வணக்கம். செல்வகுமாரின் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி மாவட்டங்களுக்கான வானிலை ஆய்வறிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை மதிய நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். அரபிக்கடலில் நீடித்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ரத்னகிரி அருகே கரை கடந்தது. இது ரத்னகிரிக்கு கிழக்கே நிலப்பகுதிகளில் வடக்கு கர்நாடகா ஒட்டி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக, தீவிர தாழ்வு பகுதியாக, அதாவது வெல்மார்க் லோ பிரஷராக நீடித்து கொண்டிருக்கு. இது தொடர்ந்து தென்மேற்கு பருவக்காற்றை அதிகமாக மகாராஷ்டிராவில் குவிக்குது. அடுத்தபடியாக கர்நாடகாவிலையும் கோவாவிலையும் குவிக்குது. அதுக்கு அடுத்த இடத்துல கேரளாவில் குவிச்சாலும் கேரளாவில் குவிப்பதே அதிகமாக தான் மழை பொழிவை கொடுக்குது. கேரளாவிலே வடக்கு கேரளா மிக அதிகம், மத்திய கேரளா அதை விட சற்று குறைவாக இருந்தாலும் அதுவுமே கொஞ்சம் அதிகமாக தான் தெரியுது. தெற்கு கேரளா குறைவாக இருந்தாலும் அதுவும் கூடுதலாக தான் தெரியுது. அந்த தெற்கு கேரளா சாரல் மழை தான், அதாவது க தென்மேற்கு பருவமழை தான் கன்னியாகுமரிக்கும் திருநெல்வேலி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் தென்காசி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் சற்று கூடுதல் நீர்வரத்தை குற்றாலத்துக்கு கொடுக்கும் வகையிலும் அணைகளுக்கு நீர்வரத்தை கொடுக்கும் வகையிலும் கனமழை பொழிவை கொடுக்கிறது. நேற்றைக்கு குறைவான மழை பெய்தாலும் இன்றிலிருந்து தான் பிக்கப் ஆக போகிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் இந்த மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு, அதாவது தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கு மழைப்பொழிவு முப்பத்தி ஓராம் தேதி வரை படிப்படியாக அதிகரித்து காணப்படும். இதில் உச்சபட்ச மழைப்பொழிவு என்பது இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பதாக இருக்கும். இன்றைக்குமே அதிகம்தான். இன்றைக்குமே நேற்றை விட இன்றைக்கே தென் மாவட்டங்களில் இந்த அறிவிக்கப்பட்ட கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையில் ஏதேனும் ஒரு இடத்துல பத்து சென்டிமீட்டர் பெய்யலாம். இதை விட கூடுதல் வடக்கே போக போக நீலகிரிக்கு தான் முப்பத்தஞ்சு முப்பது சொல்லியிருக்கோம், முப்பது சொல்லியிருக்கோம் உறுதியாக, இருபத்தஞ்சி குறையாமல் இருக்கும். வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக அது மழைப்பொழிவை கொடுக்கும். தெற்கே குறைவாக இருந்தாலும் அங்கேயே பத்து சென்டிமீட்டர் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். திடீர் திடீர்னு அதிகமாகும் மழை. இது தூத்துக்குடி மாவட்டம் வரைக்கும் சாரல் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆரல் வாய்மொழியில் நுழையக்கூடிய சாரல் தூத்துக்குடி தெற்கு மற்றும் திருநெல்வேலி மாவட்ட ராதாபுரம் பகுதி கேட்டோம். செங்கோட்டை கணவாய், அதாவது ஆரியங்காவு கணவாயில் நுழையக்கூடிய இந்த காற்று நேரடியாக தூத்துக்குடி மாவட்ட வடக்கு பகுதிகளுக்கு சாரலை கொடுக்கும். திருநெல்வேலி வரைக்கும் சாரல் எட்டும். அப்படியே கயத்தாறு மற்றும் கடம்பூர், கழுகுமலை, கோவில்பட்டி வரைக்கும் சாரலை கொடுக்கும். அதற்கு பிறகு கிழக்கே வரும்பொழுது அதோட தீவிரம் குறைந்து அங்கொன்றும் இங்கொன்றும் தூறல் லேசாக நனைக்கும். பெரும்பாலும் மாலையில் அங்கொன்றும் இங்கொன்றும் தூறலாக கொடுப்பது தூத்துக்குடி மாவட்டத்தில் அது முன்னிரவில் நனைக்கும் மழையாக மாறும். நள்ளிரவில் கண்டிப்பாக அது நனைக்கும் மழையாக இருக்கும். அதிகாலையிலும் தூறலை கொடுக்கும். கன்னியாகுமரி கனமிக கனமழை பொழிவு காத்திருக்கு. திருநெல்வேலி மாவட்ட மேற்கு பகுதிக்கும் கனமழை, மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும் கனமிக கனமழை பொழிவு காத்திருக்கு. தென்காசி மாவட்டத்திலே அதே போல் குற்றால அருவிக்கு வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தும் வகையில் மழை இருக்கிறது. முன்னெச்சரிக்கையுடன் குடிக்கணும். ஆக ஜூன் முதல் வாரத்தில் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரம் குறைந்து வெப்பசலன இடைமழை பொழிவு போல் ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் இருக்கும். ஜூன் இரண்டாவது வாரத்தில் மீண்டும் மழைப்பொழிவு கூடும். ஆக தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கையோடு இணைந்திருங்கள். திட்டமிட்ட பணி செய்திருங்கள். நன்றி.